திருப்புத்தூரில் உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழு சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். அமைச்சர் பெரியகருப்பன் பங்கேற்று பரிசுகள் வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழு சார்பில் நிறுவன தலைவர் MKM Rafiq தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். பொங்கல் விழாவில் முன்னதாக பெண்கள் ஒன்று கூடி பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கோலப் போட்டியில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று கோலமிட்டனர். முன்னதாக உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழுவின் கொடியினை நிறுவன தலைவர் MKM Rafiq ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு தங்க நாணயம் மற்றும் பரிசுப் பொருட்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவியாக சேலை வழங்கினர். விழாவில் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழு நிர்வாகிகள் அஸ்கர் பாட்சா, ரஜினி ஷேக் அப்துல்லா, அர்சத் மணி உள்ளிட்ட நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.
வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த இனிய பொங்கல் திருநாளை ஒட்டி அவருக்கு உரித்தாக்கி கொண்டு, எதிர்வரும் பொங்கல் திருநாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களோடு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருக்கும் தெரிவிக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பொங்கல் மகிழ்ச்சிகரமான பொங்கலாக இருக்க வேண்டும் என்பதற்காக வழக்கமாக வழங்கப்படுகின்ற வேட்டி, சேலை, 1 கிலோ பச்சரிசி, சீனி மற்றும் ஒரு முழு நீள கரும்பு இவற்றோடு 3000 ரூபாய் ரொக்க தொகையை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அனைத்து தாய்மார்களும் சகோதரிகளும் குடும்ப தலைவர்களும் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த பொங்கல் சீர்வரிசை பொருளை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். பெறாதவர்கள் விரைந்து அவரவர்களுடைய நியாய விலை கடைகளுக்கு சென்று முதலமைச்சருடைய பொங்கல் சீர்வரிசையை பெற்றுக்கொண்டு இந்த பொங்கலை இனிய பொங்கலாக, மகிழ்ச்சி மிக்க பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கி, நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் ரபீக் அவர்கள் எடுத்த முயற்சியில் உறுதியாக இருக்கக்கூடியவர் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டு என்று சொல்லி, இதுபோன்று இன்னும் பல நிகழ்ச்சிகளை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
வருகை புரிந்திருக்கும் எங்கள் ஆரையூர் அண்ணன் மாண்புமிகு KR Periyakaruppan அவர்களுக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல இன்று நடைபெற்ற மாபெரும் சமத்துவ பொங்கல் விழாவில் வெற்றி பெற்றவர்களை இப்போ அறிவிக்க போகிறோம். அதில் வந்து மகளிர் கோல போட்டியில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு ஒன்றா அதில் எல்லாருமே நல்லா வரைஞ்சிருந்தீங்க. அதில் முதல் ப்ரைஸ் வந்து நம்ம போட்டாங்க. பேர் சொல்லலை, பேர் சொல்லுங்க. அபிநயா. இந்த மைக்கை போடுங்க. ஹலோ, மைக் போடுங்க. கோல போட்டியில் வந்து அபிநயா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் போடுறாங்க. இந்த கோலத்தை பாருங்க.
அப்புறம் 31 பேர்
இந்த எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு மரியாதை ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம். அதை கலந்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போயிருங்க. நலத்திட்ட உதவிகள் தலைவர் இப்போ கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு போயிருங்க. அந்த பரிசு அபிநயா. இந்த மைக்கை போடுங்க. ஹலோ, மைக் போட சொல்லுங்க. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
32 பேர் கோல போட்டியில வந்து அபிநயா வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் போடுறாங்க. இந்த கோலத்தை பாருங்க.
அபிநயா ஒரு ஆளு கொடுத்தா அப்புறம் 31 பேர் என்னைய திட்டுவாங்க.
இந்த இல்ல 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 எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு மரியாதை ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம். அதை கலந்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போயிருங்க. நலத்திட்ட உதவிகள் தலைவர் இப்போ கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு போயிருங்க. அந்த பரிசு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க. யார் மகன் மைக்கில் உங்க அப்பா என்ன பண்றாரு?
எங்க அப்பா ராஜேந்திரன், இந்த டீ கடையில தான் வேலை பார்க்குறாங்க.
என்ன வேலை பார்க்குறாரு?
டீ கடையில கிளாஸ் தான் கழுவுறாங்க.
வாங்கி எல்லாம் கை தட்டுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அபிநயாக்கு. எல்லாம் கை தட்டுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அபிநயாக்கு.
எடுத்த முயற்சியில் உறுதியாக இருக்கக்கூடியவர் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி.
எனக்கு ஆள் எல்லாருமே தெரியும். ஆமா, வேற யார் உள்ள எந்த ஊருமா? எஸ்எஸ் கோட்டை. சரி, வாங்கி. கோல போட்டியில் கலந்தவங்க அது எங்க?
என்னங்களா ரெண்டு பேரும் முதல்ல ஒருத்தர் கீழே இறங்க, ஒருத்தர் மேலே இறங்குனாரு. எனக்கு அது உங்களுக்கு மேலே எட்ட முடியாது. இந்த சிலைகள் நம்பி நான் ஏறி கீழே விழுகிறது. சரி சதக்கு கொஞ்சம் கீழே இறங்கிக்க.
கோல போட்டியில் கலந்தவர்கள் மட்டும் வாங்க.
நீங்க ஏற்ற ஏற்ற என்னால் ஏற்றி பிடிக்க முடியல.
கோல போட்டியில் வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தலைவர் கையால வாங்குறது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி ஓரமா, தம்பி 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 ஓரமா, தம்பி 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 மறைக்க தலை மறைக்குது. Please please please.
அம்மா கீழே வாங்க, சவுண்டு போடாதீங்க. இடையில வந்தா கொடுக்க மாட்டோம்.
போதும் விடுங்க, போதும் விடுங்க, விடுங்க.
கல்லு முழுப்பா.
பெரிய.